அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி வ அய்யதஹு பிஜுனூதின் லம் தரவுஹா வஜஅல கலிமத்தல்லதீன கஃபரு சுஃப்லா வ கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா வல்லாஹு அஸீஸுன் ஹக்கீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். அல்லாஹ் தன்னுடைய அமைதியை அவர்கள் மீது இறக்கி வைத்தான். நீங்கள் காண முடியாத படைகளை கொண்டு அவர்களை பலப்படுத்தினான். காபிர்களுடைய கலிமாவை கீழ்த்தனமானதாக மட்டகரமானதாக ஆக்கிவிட்டான். அல்லாஹுடைய கலிமா மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் மிகைத்தவன் நுண்ணறிவாளன் என்கிற சூரத்து தௌபாவுடைய இந்த நாற்பதாம் வசனத்தை நேற்றிலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அமைதியை இறக்கினான் என்பது வசனத்தின் நேரடி பொருள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மீது அல்லாஹ் அமைதியை இறக்கவில்லையா என்ற ஒரு கேள்வியை ஈரானில் உள்ள ஷியாக்கள் கிளப்புகிறார். அப்படியானால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மீது அல்லாஹ் அமைதியை ஏற்படுத்தவில்லை என்று அவர்கள் அலிபுன் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை இரண்டாம் பட்சமாக ஆக்குகிறார். அதற்கு நம்முடைய இந்த சுன்ன ஜமாத்திலே உள்ளவர்கள் பதில் சொல்லுகிறோம். அந்த அன்னலார் பெருமானார் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து லா தஹசன் என்று சொன்னார். நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார். இது யார் யாரை பார்த்து சொன்னார்? நீர் கவலைப்படாதீர் என்று சொன்னாலும் நீங்கள் அமைதியாக இருங்கள், அல்லாஹ் அமைதி இறக்கி அருள் இருக்கிறான் என்பதுதானே பொருள். இந்த வார்த்தை ஒரு ஆறுதலான வார்த்தை இல்லையா என்று நாம் கேட்கிறோம் அவர்களை பார்த்து. ஒருவர் கவலையிலையும் விசனத்திலையும் இருக்கிறார் என்றால் அவரை பார்த்து லா தஹசன் என்று சொன்னால் அவருக்கு ஒரு ஆறுதல் ஏற்படுமா ஏற்படாதா? ஒரு மன அமைதி ஏற்படுமா ஏற்படாதா? ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படாதீர்கள், நிச்சயமா அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று இவ்வாறு விளக்கம் சொல்கிறார் சொல்கிறோம் நாம். உண்மையிலே பார்த்தோம் என்றால் இஸ்லாமிய வரலாற்றிலே இந்த இஸ்லாத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய பங்களிப்பு பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது, விசாலமாக அமைந்திருக்கிறது, அபரிமிதமாக அமைந்திருக்கிறது. ஒரு காலமும் நாம் அவர்களை மறக்க முடியாது. வல்லைலி இதா யகஷாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பின்னணியாக வைத்துத்தான் வசனங்களையே இறக்கியிருக்கிறான். வல்லதி ஜா பிஹி வசத்தக் வல்லதி ஜா பிசிதிக்கி வசத்தக் பி உலாயிக்கு முத்தகுன் என்று குர்ஆனில் ஒரு இறைவசனம் வருகிறது. அந்த இறைவசனத்தில் கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பற்றி தான் அல்லாஹ் சொல்லுகிறான். நபி அவர்கள் எந்த ஒரு உண்மையை கொண்டு வந்தாலும் அந்த உண்மையை உண்மைப்படுத்தக்கூடியவர்கள் அவர்கள் நிச்சயமாக இரையச்சம் உள்ளவர்கள் என்பது அந்த வசனத்தின் பொருள். அந்த சத்தக்க பிஹியினுடைய அந்த விளக்கம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் என்று நம்முடைய சுன்னத் ஜமாத்திலே உள்ளவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலேயும் அந்த சிதுக்கு வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்த அத்தனை விஷயங்களும் உண்மைதான் என்பதை நாம் தஸ்தீக்கு செய்ய வேண்டும், அதை மெய்ப்பிக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய ஈமான் ஒரு உறுதியான ஈமானாக அமைய முடியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய அந்த ஹிஜரத் பயணத்திலே அண்ணலார் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த கரிசனை, அந்த அக்கறை, அந்த முஹப்பத், அந்த ஈமானை பாருங்கள். அவர்கள் சவுரு குகையை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நாலா திசைகளிலேயும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போகிறார்கள். ஏன் இப்படி நீங்கள் பார்த்து கொண்டே வருகிறீர்கள்? யாராவது எதிரிகள் வாள் வீசினால் அல்லது அம்பு எய்தால் அல்லது ஈட்டி பாய்ச்சினால் அது என் மீது தாக்க வேண்டும், தங்கள் மீது தாக்கிவிடக்கூடாது. அதற்கு இலக்காக நான் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சுற்றுமுற்றும் பார்க்கிறேன். ஏதாவது அம்புகள் பாய்ந்தால், ஈட்டிகள் பாய்ந்தால் நான் என்னுடைய உடம்பை தர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நான் நாலாப்புறமும் பார்க்கிறேன் என்றார்கள் அபூபக்கர் சித்திக். அவருடைய ஈமான் எப்படிப்பட்ட ஒரு ஈமானாக இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். சங்கை மிகு உலமாக்கள் பல முறை வரலாறு சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக மீளாத வரலாறு. சவுர் குகை அடைந்து விட்டார்கள் இருவரும். உள்ளே சின்ன சின்ன ஹோல்கள் இருக்கின்றன, துவாரங்கள் இருக்கின்றன. கையில இருந்த துண்டு துணிகளை ஒவ்வொன்றாக துண்டு பண்ணி ஒவ்வொரு துவாரத்தையும் அடைத்தார்கள். அதில் அபூபக்கர் சித்திக் ஒரு துவாரம் மட்டும் எஞ்சி விட்டது, அதை அடைக்க ஒன்றும் இல்லை. உள்ளே நுழைந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய காலால் என்ன செய்தார்கள்? அந்த துவாரத்தை அடைத்து கொண்டார்கள். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அபூபக்கர் சித்திகளுடைய மடியிலே தம்முடைய சிரமை சிரத்தை வைத்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கருநாகம், இதெல்லாம் கிதாபுகளிலே மிஷ்காத்திலே எல்லாம் இது போன்ற இந்த இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு கருநாகம் அந்த துவாரத்துக்குள்ளே இருக்கிறது. அவர்கள் துவாரங்களை அடைத்த காரணமே உள்ளே பாம்புகள் இருந்தால், விஷ ஜந்துக்கள் இருந்தால் அது வெளிப்பட்டு எம் பெருமானாரை தீண்டிவிடக்கூடாதே என்பதற்காக வேண்டித்தான். ஆனால் அந்த துவாரத்திலே ஒரு கருநாகம் வெளியே வர முயற்சிக்க கால் அடப்பட்டிருக்க தீண்டி விட்டது. வலி பொறுக்கவில்லை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு. அந்த வலியை தாங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் சொட்ட ஆரம்பிக்கிறது வேதனையின் வெளிப்பாடாக.
அந்த கண்ணீர் துளிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொன் முகத்திலே பட்டு கண் விழித்து ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிற போது, ஒரு கருநாகம் தீண்டி விட்டது யா ரசூலல்லாஹ், அது வழி பொறுக்க முடியவில்லை. உடனடியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலை எடுத்து, பாம்பு சென்று விட்டது, காலை எடுத்து தங்களுடைய வாயில் ஊறிய அந்த உமிழ் நீரால் தடவினார்கள். உடனே விஷம் இறங்கிவிட்டது என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இது உண்மையான வரலாறு, சத்தியமான வரலாறு, எல்லா கிதாபுகளிலும் உள்ளது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே வெளிப்பட்ட பல்வேறுபட்ட மோஜிசாக்கள், அற்புதங்களிலே இது ஒரு அற்புதம். விஷம் இறங்கிவிட்டது. அபூபக்கர் சித்திகளானவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், பெருமானாரிடத்திலே சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கொல்லப்பட்டு விட்டால் நான் ஒரு சாதாரணமான மனிதன், நான் கொல்லப்படுவதனால் என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட போகிறது, என்னுடைய குடும்பத்தினருக்கு ஒரு இழப்பு, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தாங்கள் கொல்லப்பட்டால் இந்த உம்மத்தே பாதிக்கப்படுமே யா ரசூலல்லாஹ் என்று சொல்வார்கள். தாங்கள் கொல்லப்பட்டால் ஒரு இந்த உம்மத்தே பாதிக்கப்படுமே என்று சொல்வார்கள். அதனால் தான் இவ்வளவு தூரம் அவர்கள் பெருமானாருக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக திகழ்கிறார்கள். ஒரு குடும்பத்திலே ஒரு முக்கியமானவர்கள் இறந்து போய்விட்டால் அந்த குடும்பம் பாதிக்கிறதா இல்லையா? சாதாரணமாக நம் மேலோட்டமாக பார்த்தோம் என்றாலே, ஒரு கம்பெனியினுடைய ஒரு முக்கியமான மேனேஜர் இறந்து விட்டார் என்றால், அந்த கம்பெனியை நிறுவியவர்களே ஒரு முக்கியமானவர் இறந்து விட்டார் என்றால் இனி கம்பெனியின் நிலை என்ன என்று நாம் யோசிக்கிறோமா இல்லையா? இந்த உம்மத்துக்கே இறை தூதராக வந்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் ஆயிரம் ஆயிரம் இருக்க, அவர்கள் கொல்லப்பட்டு விட்டால் நிலை என்ன என்று யோசித்தார்கள் அபூபக்கர் சித்திகளானவர். எனவேதான் ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நன்கு கவனிக்க வேண்டும். நண்பர்கள் சொன்னார்கள், உமரே, அபூபக்கரை விட நீங்கள் உயர்ந்தவராக இருந்திருந்தால் என்று நீட்டினார்கள். சற்று வாயை மூடுங்கள், அமைதியாக இருங்கள். அபூபக்கரை விட யார் உயர்வாக இருக்கிறது? ஒரு நண்பரை பற்றி இன்னொரு நண்பர் பேசுகிற போது அதற்கு அபு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிற விளக்கம் என்னுடன் அவர்கள் காலரை தூக்கி விட்டுக் கொள்ளவில்லை. அபூபக்கரை விட நான் தான் உயர்ந்தவன் என்று காலரை தூக்கி விட்டுக் கொள்ளவில்லை. சொன்னார்கள், அபூபக்கர் இருக்கிறாரே, ஒரு இரவு ஒரு பகல் செய்த அந்த நன்மைகள் நான் வாழ்நாள் பூராம் செய்த நன்மைகளுக்கு ஈடாகாது என்றார்கள். ஒரு இரவு ஒரு பகல், இந்த பல இரவுகள் பல இர பகல்கள் அவர்கள் பல்வேறுபட்ட நன்மைகள் செய்திருக்கிறார்கள் அபூபக்கர் சித்திகளானவர்கள். ஆனால் குறிப்பாக ஒரு இரவு ஒரு பகலை சொன்னார். அது என்ன ஒரு இரவு ஒரு பகல்? ஒரு இரவு சவுர் குகையிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தங்கியிருந்த அந்த ஒரு இரவு, அது மிகப்பெரிய தியாகம் அல்லவா? குகை எங்கே இருக்கிறது? ஒரு மலையிலே மேல் பாங்கான இடத்துல இருக்கிறது.
அவர்கள் அந்த நேரத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரணாக இருந்தார்களே, பாதுகாப்பாக இருந்தார்களே, அதற்கு எது ஈடாகும்? ஒரு பகல் என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அறுபத்தி மூன்றாம் அகவையிலே இவ்வுலகிலிருந்து விடை பெற்று விட்ட போது அரபு குலங்களில் சில பேர் கிளர்ந்தெழுந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், சில பேர் சொன்னார்கள், நாங்கள் தொழுவோம், ஜக்காத் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் அவருடைய ஈமான் ஒரு பலமான ஈமாக ஈமானாக இல்லை. முஸ்லிம்கள், ஆனால் முஸ்லிம் பெயர் தாங்கிகளாக அவர்கள் இருந்தார்கள். முஸ்லிம் பெயர் தாங்கிகளாக இருந்தார்கள். தொழுவோம், ஆனால் ஜக்காத் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அரபு குலத்தில் இன்னும் சில பேர் சொன்னார்கள், ஜக்காத் கொடுப்போம் ஆனால் தொழமாட்டோம் என்று சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மென்மையே உருவானவர்கள். அன்றைக்கு உடனே ஒரு போர் பிரகடனம் செய்தார். என்ன போர் பிரகடனம்? யார் இப்படி இஸ்லாத்திலே கை வைக்கிறார்கள்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட இறை ஆணைகளிலே, இறை உத்தரவுகளில் யார் கை வைக்கிறார்களோ அவர்கள் மீது நாங்கள் போர் தொடுப்போம், அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி என்று போர் பிரகடனம் செய்து, அந்த பகலில போர் பிரகடனம் செய்து அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்தார்களே அபூபக்கர் சித்திக் அவர்கள். அன்றைக்கு துணிச்சலாக அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் தானே இன்றைக்கு இஸ்லாத்தின் மீது, சரியத்தின் மீது எவருமே எந்த ஒன்றை எந்த ஒன்றிலும் கை வைக்க முடியவில்லை. எனவே அந்த பகல்ல அவர்கள் செய்த அந்த அறக்காரியம் இருக்கிறதே, அற்புதமான காரியம் இருக்கிறதே, என் வாழ்நாள் புறாவும் நாம் நான் செய்கின்ற அந்த செயல்கள் நற்காரியங்கள் ஈடாகாது என்றார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள், இது ஒன்னிரண்டு விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரை பற்றி பேசுகிறான், அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேசுகிறான். அன்னலார் மீது அல்லாஹ் அமைதியை இறக்கி அருளினான். அந்த அன்னலார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்று சொன்னார்கள். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று அன்னலார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னாலும் கூட, நாம் உண்மை மூமின்களாக சத்திய மூமின்களாக இருந்தோம் என்றால் நம்மை பார்த்தும் சொல்லியதாக அந்த வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாயகம் சவுரு குகையிலே எந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்களோ அந்த வாசகம் எதன் அடிப்படையில உள்ளது என்று கேட்டால் அவர்கள் உண்மையான மூமினாக இருந்ததனால்தான். எனவேதான் சூரத்துல் ஃபத்தஹிலே அல்லாஹ் கூறுகிறான், லக்கத் ரதியல்லாஹு அனில் மூமினின் என்று கூறுகிறான். மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று பொருந்தப்பட்டவர்கள் அபூபக்கர். எனவே நம்மிடத்திலே ஈமான் இருக்குமானால் அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்வான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆறுதல் மொழி நம்மை நோக்கியும் அது எதிர்நோக்கி கொண்டிருக்கும். நாமும் கவலை இல்லாத வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.